வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கணிப்புகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நான் நம்புகிறேன். நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கும் நல்ல எதிர்காலத்துக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுடைய கண்ணில் நம்ம பதிவு நிச்சயமாக படும். அவங்க வந்து பார்ப்பாங்க, சொல்கிறத கேட்பாங்க. அந்த சொல்லக்கூடிய தகவல்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். நீங்களும் எதிர்காலம் நல்லபடியாக இருக்கணுன்றதுக்கான தேடலில் இருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொடுக்கக்கூடிய பதிவுகளை காதார தினமும் கேட்டிங்கன்னா கூட போதும், அந்த வார்த்தைகளே ஒரு நல்ல வைப்ரேஷனை ஏற்படுத்தி உங்கள் லைஃப்பில் ஒரு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த மாதத்தில் அரசு வேலை கிடைப்பதற்கான அமைப்புகள் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றது தான் நம்ம பொதுவான கணிப்புகளாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு மிக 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 பயனுள்ள தகவலாக இருக்க போது, ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போது, முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் பற்றின ஒரு விஷயமும் இதில் இருக்குது. அதனால் முழுமையாக பாருங்கள். இது வந்து உண்மையிலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். கந்திருஷ்டி சாம்பிராணி எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டிங்க. எல்லா ஊர்ல இருந்தும் எல்லார் வீட்டுக்கும் போயிட்டுருக்கு. இப்போ நம்மளுடைய கந்திஷ்டி சாம்பிராணி தான் எல்லாருமே பயன்படுத்த ஆரம்பிச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். மூலிகை சாம்பிராணி, முக்கியமான மூலிகைகள், சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு இயற்கையாக காய வச்சு அரைச்சி தயார் பண்ண இந்த கந்திஷ்டி சாம்பிராணி எல்லாருடைய வாழ்க்கையும் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கணுன்றதுக்காக தான் நம்ம கடந்த பல வருடமாக அந்த ஜாதக கணிப்புகள் கொடுத்துருந்தப்ப எல்லோரும் சொன்ன விஷயம் இந்த கந்திஷ்டி பிரச்சனை. அதற்கான ஒரு சொல்யூஷன் தரதான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ரெண்டு வருஷமாக நேர பற்றாக்குறையால் நம்ம பண்ண முடியல. இப்போ தற்பொழுது நீங்கள் கேட்ட அந்த விஷயத்தை நம்ம கொடுத்தாச்சு. வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஜாதகம் கணிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டும் ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன், மன்னிச்சிருங்க. அடுத்த சில மாதங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. புதுசாக பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தற்போதைய சூழ்நிலைக்கு பார்க்கறதுக்கான நேரம் பற்றாக்குறை இருக்குது. அதனால் பக்கத்தில் எங்கேயாவது இருந்தாங்கன்னா பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி. இப்போ நம்ம இந்த பதிவுக்கான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஐயா, கவர்மெண்ட் ஜாப் பெரும்பாலான நபர்கள் விரும்பக்கூடியது. அரசு வேலை, எப்படியாவது ஒரு அரசு வேலையில் போய் உட்காந்துடணும், கவர்மெண்ட் ஜாப்பில் உட்காந்துடணும் அப்படின்ற எண்ணம் பலருக்கும் இருக்கும். சில பேருக்கு அவங்க ஆரம்பத்தில், அதாவது அடிப்படையிலேயே அந்த அமைப்புகள் இருக்கும், அவங்க கரெக்டாக அந்த வயதில் அந்த இடத்துல போய் உட்காந்துருவாங்க. அந்த சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த போராடி தான் கையில் பிடிப்பாங்க. பல வாட்டி எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, அதில் ஃபெயில் ஆகிட்டே இருப்பாங்க. ஏன் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கூட கவர்மெண்ட் ஜாப் எழுதி அந்த அதுக்கான எக்ஸாம் எழுதி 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 பல தோல்விகளை பார்த்துருப்பீங்க. ஏன் ஒரு மார்க்கில் போனவங்க, ரெண்டு மார்க்கில் போனவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அப்போது பலருக்கும் கனவாக இருக்கிறது எப்படி எல்லாருக்கும் வீடு கட்டணும்னு கனவு இருக்கும், எல்லாருக்கும் கார் வாங்கணும்னு கனவு இருக்கும். இந்த மாதிரி அடிப்படையிலே சில முக்கிய கனவுகள் இருக்கும் மனிதர்களுக்கு. அதில் கவர்மெண்ட் ஜாப்ன்ற ஒரு கனவு பெரும்பாலானோருக்கு ஏதோ ஒரு காலகட்டத்தில் கண்டிப்பாக விருப்பம் வந்திருக்கும். அதில் சில பேர் அந்த இடத்துக்கு போயிருப்பாங்க, பல பேர் போக முடியாமல் அப்புறம் கிடைச்ச வேலையோ இல்லை ப்ரைவேட் வேலையோ அப்படியே அவங்க வாழ்க்கையை அப்படியே கடந்து போயிடும். சரிங்களா? அப்போது எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு விஷயமா இருக்கிறது தான் இந்த கவர்மெண்ட் ஜாப், இந்த அரசு வேலை. ஆனால் ஜாதகப்படி சில நபர்களுக்கு அது அடிப்படை அமைப்பிலேயே அவங்களுக்கு இருக்கும். அந்த நேரத்துக்கு அந்த இடத்துக்கு அவங்க தானாக போயிடுவாங்க. அவங்களுக்கான அந்த எண்ணங்கள் வரும், அதுக்கான முயற்சி எடுப்பாங்க, கதவுகள் திறக்கப்படும், அவர்கள் அரசு வேலையில் அமர்வார்கள். அப்படி அடிப்படையிலேயே யாருக்கெல்லாம் இந்த அமைப்புகள் இருக்குது அப்படின்ற சில முக்கிய கணிப்புகளை இப்போ நம்ம பார்ப்போம். இதை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? பெரும்பாலான நபருக்கு இப்போ நம்ம சொன்னது இந்த அட அரசு வேலையை கிடைக்க வேணுன்ற ஆசை இருக்குது. அப்படி பார்த்தோம்னா இதில் நம்ம மூன்று கிரகங்களின் அமைப்பு ரொம்ப முக்கியம். என்னன்னா, எண் கணிதத்தின்படியும் ஒரு நபரின் பிறந்த தேதி மற்றும் பிறந்த நேரம் ஆகியவை ஒரு நபரின் வேலை விவரங்களை கணிக்க உதவுதுங்க. எண் கணிதம் மற்றும் ஜோதிடத்தின்படி அரசு வேலை கிடைப்பதில் மூன்று கிரகங்களின் பங்கு அதிகமாக இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? ஒன்று சூரியன், இன்னொன்று வியாழன், இன்னொன்று சனி கிரகம். சரிங்களா? சூரியன், வியாழன், சனி பகவான் மூன்று பேருடைய பங்கும் இங்கே ரொம்ப முக்கியம். அந்த வகையில் பிறந்த தேதியை வச்சு யாருக்கெல்லாம் அங்கே அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம். நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா முதல்ல சூரியனை பற்றி பார்ப்போம். சூரிய பகவான், சூரிய கிரகத்தை வைத்து பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரக கிரகத்திற்கு உகந்த எண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று. சூரிய கிரகத்திற்கு உகந்த எண் ஒன்று. அப்போ நீங்கள் பிறந்த பிறந்த தேதி ஒன்றாம் தேதியிலையோ அல்லது பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு, இப்போ இதெல்லாம் கூட்டு எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தான் வரும். அப்போ ஒன்றாம் தேதிக்குள்ள பிறந்தவர்கள் அல்லது பத்து, பத்தொம்போதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். அதே இந்த தேதிகளில் விடியற்காலையிலேருந்து மதியத்துக்குள்ள பிறந்தவர்கள் நேரத்தை பொறுத்து பார்த்தோம்னா இதே தேதிகளில் விடியற் காலையில இருந்து மதியத்துக்குள்ள பிறந்தவர்களுக்கு இந்த அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. இதுல நம்ம அடுத்ததா பார்த்தோம்னா வியாழன் கிரகம். வியாழன் கிரகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு வியா வியாழன் கிரகத்துக்கு உகந்த எண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று. மூன்று தான் வியாழன் கிரகத்துக்கு உகந்த எண். அப்படி பார்த்தோம்னா உங்களுடைய பிறந்த தேதி மூன்றாம் தேதியில இருந்தாலோ அல்லது பன்னெண்டாம் தேதியில இருந்தாலோ அல்லது இருபத்தி ஒன்றாம் தேதியில இருந்தாலோ இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தேதிகளின் நேரத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா விடியற்காலையிலிருந்து மதியம் வரை நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, மூணாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, இந்த தேதிகளில் விடியற்காலையிலிருந்து மதியத்துக்குள்ளே பிறந்தவர்களுக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா வியாழன் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ஞானம், அறிவு, புத்திசாலித்தனம், செழிப்பு, வெற்றி, புகழ் மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் இவை அனைத்தையும் தரக்கூடிய கிரகம்தான் வியாழன். குரு பகவான் சரியான ஒரு இடத்துல உட்காந்து இருக்கிற இடத்த விட பார்க்குற இடம் சிறப்பாக இருந்துட்டாலே போதும், அந்த மனிதன் வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்தை. அதனால தான் குரு பயிற்சி தான் எல்லோருமே ரொம்ப கவனமாக எதிர்பார்ப்பாங்க, அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. சனி பயிற்சினா பயந்துக்குவாங்க, குரு பயிற்சினா சந்தோஷமா எந்திரிச்சு உட்காருவாங்க. சரி, என்ன என்ன நல்ல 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 விஷயங்கள் என்னென்ன வர இருக்கு, தொழிலுக்கான, வேலைக்கான, சம்பாத்தியத்துக்கான என்னென்ன விஷயங்களை நம்ம கையில் பிடிக்க போகிறோம் அப்படின்னு மக்கள்கிட்ட அதிக ஆர்வம் இருக்கும். அப்படி நல்லதை கொடுக்கக்கூடிய இந்த குரு பகவான், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு இந்த அரசாங்க வேலையிலையும் பெரிய பங்கு வகிக்குது. அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய சுய ஜாதகப்படி குரு பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதில் நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி கிரகம். சனி கிரகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சனி கிரகத்திற்கு உகந்த எண் எட்டு. சரிங்களா? அப்போ பாருங்க, பதினேழாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தி ஆறாம் தேதி பிறந்தவங்க, எட்டாம் தேதி பிறந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த தேதியில் இந்த நேரத்தில் பிறந்தவங்க ஆல்ரெடி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க கூட இந்த பதிவை பார்க்கலாம், வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இந்த தேதிகளை பொறுத்தளவுக்கு இந்த பதினேழு, இருபத்தி ஆறு, எட்டு இந்த தேதிகளையும் விடியற் காலையிலிருந்து மதியம் வரை பிறந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி கிரகம் அப்படின்னாவே ஒழுக்கம், ஆன்மீகம், நட்பு, ஞானம் இது எல்லாமே குறிக்கும். இவங்க பெரும்பாலும் இந்த அதுவும் அவங்க உங்களுடைய ஜாதகத்தில் சனி பகவானுடைய தாக்கம் அதிகம் இருக்குது, சனி பகவானுடைய அமைப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அந்த இரும்பு சார்ந்த வேலைகளில் இருப்பாங்க. இரும்பு சார்ந்த வேலைகளில் இருப்பாங்க. அதே போல் அவர்களுக்கு அந்த வாழ்க்கை முறை அப்படின்றது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்னாவே நீங்கள் ஒரு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணணும். ஒழுக்கம், நீதி, நேர்மை, கட்டுப்பாடு, அது கண்டிப்பாக தேவை. அதை மீறுபவர்கள் சனி பகவானுடைய கோபத்திற்கு ஆளாவார்கள். நீ நீங்கள் ஒழுக்கமாக, அமைதியாக, நியாயமாக முடியாதவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னா சனி பகவானுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். மேக்சிமம் இவங்க தொழிற்சாலை, ரயில்வே இது போன்ற துறைகளில் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். சனி பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த தொழிற்சாலை, ரயில்வே இது போன்ற துறைகளில் வேலை, அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே இதில் பார்த்தீங்கன்னா சந்திரன், நவகிரகங்களில் சூரியன் மற்றும் சந்திரன் முக்கியமானவங்களாக இருக்காங்க. சூரியன் இந்த வலுவான அமைப்பு அரசு வேலை தருவதாக இருந்தாலும் அதனை வேகமாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யோகம் யாருக்கு தெரியுமா இருக்குது? சந்திரனுக்கு.
ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரனின் அமைப்பு நல்லபடியாக இருந்துட்டாலே அவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். பாருங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க சூரியன் வலுவாக இருக்கணும். சூரிய பகவான் வலுவாக இருந்தாலும் உடனடியாக அந்த வேலை சீக்கிரமாக உங்களுக்கு இப்போ பாருங்கள், சில பேர் ஜாதகத்தில் சூரியனுடைய அமைப்பு வலுவாக இருக்கும், கவர்மெண்ட் ஜாப்புக்கான அமைப்பு இருக்கும். ஆனால் அவங்க போராடி தான் கையில் பிடிக்கணும்னு இருக்கும். அவங்க வந்து நினைப்பாங்க நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காதோ அப்படின்னு. ஆனால் அவங்களுக்கு க அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் கழித்து தான் கிடைக்குன்ற அமைப்பு இருந்ததுன்னா அந்த நாலஞ்சு வருடமும் கிடைக்குமா கிடைக்காதா கிடைக்குமா கிடைக்காதா, ஒரு வேளை கிடைக்காமே போயிருமான்ற பல எண்ணங்கள் போட்டு அவங்கள வாட்டி வதச்சிரும். அதனால் அது என்னன்னா, இப்போ ஒரு அஞ்சு வருஷத்து வரைக்குமே ஒருத்தருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காது, அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும், அது வரைக்கும் போராடி தான் கையில் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்ததுன்னா அந்த ஐந்து வருடம் வரைக்கும் யார் பொறுமையாக கிடக்கிறாங்களோ அவங்க தான் அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு போவாங்க. ஆனால் இங்கே பெரும்பாலான நபர்கள் மூணு வருஷம் நாலு வருஷம் தாண்டும் போது சரி நம்ம இதுக்கு மேலே ட்ரை பண்ணி ஒன்றும் வேலைக்கு ஆகாது, நம்ம ஏதோ இந்த நே ஏன்னா சூழ்நிலைகள் அந்த மாதிரி, உங்களுக்குன்னு கமிட்மெண்ட் இருக்கும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வீட்டுக்கு கொடுக்கணும். இப்போ நம்ம பல வருடமாக ஒரு வேலைக்காக நம்ம நேரத்தையும் காலத்தையும் கொடுத்துட்டு நம்ம வீட்டில் உட்காந்தா வருமானம் எப்படி வரும் அப்படின்ற பல இக்கட்டான சூழ்நிலைகளும் இங்கே இருக்குது. அதனால தான் பெரும்பாலான ஜாதகத்திலே கவர்மெண்ட் ஜாப்பே இருந்தாலும் ஆனால் கவர்மெண்ட் ஜாப்பில் பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. போய் பார்த்தா ப்ரைவேட் ஜாப்பில் பெரிய இடத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. கேட்டால் அவங்களுடைய சூழ்நிலைகள் அந்த மாதிரி. அதான் நான் சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்துக்கு மேலே கிடைக்குன்னு இருக்கும். ஆனால் அந்த காலகட்டம் வரைக்குமே சூழ்நிலைகளை தாண்டி பொறுமையுடன் ட்ரை பண்ணுறவங்க அந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இதையும் நம்ம யோசிக்கணும், சரிங்களா? ஆகவே சந்திரனுடைய பங்கும் இங்கே ரொம்ப முக்கியம். சந்திரன் அமைப்பு நல்லபடியாக இருந்தால் அவர்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம் ஒரு சூரிய பகவான் ஒரு செயலை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டா அதுக்கு வழி கொடுக்கறது செவ்வாய் தான். செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் அவங்களுக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, சரிங்களா? ராசிப்படி பார்த்தோம்னா யாருக்குங்க அதிகமாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தின்படி அரசு வேலை கிடைக்க மிக முக்கியமான கிரகமாக இருப்பது சூரியன், செவ்வாய், வியாழன், சனி. இந்த கிரகங்கள் காரணமாக இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க இவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுலேயே இன்னொரு கேட்டகரியும் இருக்காங்க. ரிஷப ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க, இவர்களுக்கும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு, சரிங்களா?
இதெல்லாமே ஆன்மீகத்திலையும் கூறப்பட்டிருக்க ஒரு தகவலாகவும் பார்க்கப்படுது. ஆகவே நீங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது அப்படின்றத நீங்கள் துல்லியமாக பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வேலைக்கான விஷயங்கள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நேரத்தையும் காலத்தையும் நம்ம சரியான இடத்துல சரியான நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே அரசு வேலை என்பது பலரும் எதிர்பார்க்கக்கூடிய கனவு தான். அது உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் தான் சொன்னேன், நீங்கள் அந்த இடத்துக்கு போய் உக்காந்து வேலை செய்யக்கூடிய அந்த அமைப்பு உள்ள நபராகவும் இருக்கணும், முயற்சி உள்ள நபராகவும் இருக்கணும். ஏன் இங்கே ஜாதகத்திலே கவர்மெண்ட் ஜாப்புக்கான வாய்ப்புகள் இல்லாமல் ஆனாலும் தன்னுடைய கடின உழைப்பால் அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு போய் உக்காந்தவங்களும் இருக்காங்க. ரெண்டு கேட்டகரி நபருமே இருக்காங்க உலகத்தில். சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து எதை அளவோடு எடுத்துக்கிட்டு உங்களுக்கான நல்லதை கையில் பிடிச்சிங்க அப்படின்றது தான் இங்கே நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம். அதனால் கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தளவுக்கு பாருங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தில் எப்படிப்பட்ட அமைப்புகள் இருக்குது அப்படின்ட்டு. ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் கவர்மெண்ட் ஜாப்புக்கான அமைப்புகளே இல்லைங்க, நீங்கள் ப்ரைவேட் ஜாப் தான் போகணும் அப்படின்னு இருக்குது அப்படின்னா, ஒருவேளை அதெல்லாம் நீங்கள் அனுசரிச்சுக்கிட்டு ஏற்றுக்கிட்டு நான் சரி ஓகே நான் வந்து ப்ரைவேட் ஜாப்க்கே போகிறேன் அப்படின்னு போனாலும் அது உங்கள் விருப்பம். இல்லை எனக்கு கவர்மெண்ட் ஜாப் மேலே தான் எனக்கு அதிக ஈர்ப்பு, போனால் கவர்மெண்ட் ஜாப் தான் போவோம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ஜோதிடத்தை வந்து கன்சிடர் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே தான் அந்த அமைப்புகள் இல்லையே. அப்போ நீங்கள் உங்கள் சுய முயற்சியில் சொந்த முயற்சியில் தான் நீங்கள் அந்த இடத்த போய் அமைஞ்சு அமரணும். அதுக்கான முயற்சி தான் நீங்கள் எடுத்தாகணும். அதில் கிடைக்கிறது கிடைக்காது உங்கள் முயற்சியை பொறுத்து தான் இருக்குது. அவை இந்த தெளிவுகள் கண்டிப்பாக தேவை. இந்த ராசிக்காரர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணாதீங்க. ஐயா, எந்த பதிவாக இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துரும். நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளையாவது நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஹெட்செட் போட்டுட்டு நீங்கள் வீடியோ கூட பார்க்க வேண்டாம். ஹெட்செட் போட்டு நான் பேசுகிறத கேட்டிங்கன்னா கூட நான் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியுது பார்த்தீங்களா, அதுவே உங்களுக்கு அந்த நல்லதை கொண்டு வந்து சேர்த்துரும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த பதிவை பார்த்த நண்பர்கள் யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்புக்கு ரெடி ஆகுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு பாருங்கள் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். நான் ஆழமாக நம்புகிறேன். உங்கள் மேலே நம்பிக்கை எனக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம பதிவை பார்க்குறவங்க ஏனோ தானோன்னு பார்த்துட்டு போகிறவங்களாம் கிடையாது. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறது, நீங்கள் வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். எந்த அளவுக்கு தெளிவான நபர்கள் நம்ம பதிவை பார்க்குறாங்கன்றது எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஜாதகத்திலே அமைப்புகள் இல்லைன்னாலும் உங்களால் அதை கையில் பிடிச்சிக்கிறதுக்கான பல வழி நல்ல வழிமுறைகளை நம்ம பல பதிவுகளில் சொல்லியிருக்கோம். அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. அப்போ நீங்கள் நினச்ச நல்லதை கண்டிப்பாக அடைஞ்சிருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆகவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் அரசாங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இறைவனுடைய அருளால் விரைவில் அந்த அரசாங்க வேலையில் அமருவீங்க.
செல்வ செழிப்போட எல்லா விதமான யோகமும் கிடைச்சு அற்புதமாக வாழ்வீங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைனில் கொஞ்ச நேரம் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான நேரமாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அது நம்ம சேனலுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டீங்க. வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சுங்க அப்படின்னீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. மைண்ட் செட்டே டோட்டலாக நல்லா பாசிட்டிவாக மாறிடுச்சுங்க அப்படின்னீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதை நினச்சி தான் இதை நம்ம தயார் பண்ணது. இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சி, ஏன்னா இந்த வெயில் வந்து திடீர் திடீர்னு மழை வந்துடுது, அதனால் நம்மளால் காய வைக்க முடியல. அதனால தான் ஒரு நாள் ரெண்டு நாள் டிலே ஆகிடுது. அதனால் இனிமேல் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு அன்னன்னைக்கு ஆர்டர் பண்ணுறவங்க அடுத்த நாளே நம்ம கொரியர் பண்ண போகிறோம். அதனால் வேணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்குற நண்பர்களே, நன்றி, வணக்கம். இனி யாவும் நல்லதே நடக்கட்டும்.